ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான கர்நாடகா ஸ்பெஷல் முல்பாகல் மசாலா தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம ஊரில் மசால் தோசை எப்படி ஃபேமஸோ அதே போல தாங்க கர்நாடகாவில் இந்த முல்பாகல் தோசை ரொம்பவே ஃபேமஸுங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஒரிஜினல் காம்போ ரெசிபி, சட்னி பொடி எல்லாமே இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான முல்பாகல் மசாலா தோசையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. தோசை மாவு அரைக்கிறதுக்காக மிக்சிங் பவுலில் 5 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். நான் ரேஷன் பச்சரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்க கடையில் கிடைக்கிற நார்மலான பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இந்த கப்ல ஒரு 5 கப் அளவுக்கு பச்சரிசியை சேர்த்திருக்கேன். 1 கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். எந்த கப்ல அரிசி அளந்தீங்களோ அதே கப்ல உளுத்தம்பருப்பை 1 கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட்ஸ் படி நீங்க தோசை மாவு அரைச்சிங்கன்னா ரொம்பவே பெர்ஃபெக்டா வரும். 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். கெட்டியா இருக்கிற அவல், லேசா இருக்கிற அவல் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு அவலையும் சேர்த்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து 2ல இருந்து 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாத்தையுமே ஒன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். நான் அவலையும் இப்பவே அரிசியோடவே ஊற போட்டுட்டேன். நீங்க தனியா அரைக்கும் போது ஊற வச்சு கூட அரைச்சிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து 4ல இருந்து 5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. அரிசி நல்லா ஊறி வரட்டும். இப்போ ஒரு 5 மணி நேரம் போல அரிசியை ஊற வச்சிருந்தேங்க. பருப்பு அரிசி எல்லாமே பாருங்க நல்லா ஊறி வந்திருக்கு. ஊறி வந்த அரிசி பருப்பை மிக்சி ஜாருக்கு மாத்திக்கிறேன். மிக்சியில மாத்தி நான் 2 வாட்டி அரைச்சிக்க போறேன். நீங்க ஒட்டுக்க கிரைண்டர்ல போட்டு அரைச்சுக்கிறதுனால அரைச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கலாங்க. இப்ப தோசை மாவை இந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைச்சுக்கோங்க. அப்பதான் தோசை நல்லா கிறிஸ்பியாவும் நல்ல டேஸ்டாவும் கிடைக்குங்க. இப்ப அரைச்ச மாவை நான் இந்த பாத்திரத்துக்கு மாத்திக்கிறேங்க. இப்ப மீதி இருக்கிற அரிசியையும் மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். நல்லா நைஸா இந்த மாதிரி அரைச்சிட்டேன். இப்ப இந்த மாவையும் அதே பாத்திரத்துல ஊத்தி வச்சுக்கிறேன். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தண்ணி எதுவுமே நான் சேர்க்கல. நம்ம முல்பகால் தோசை தான் செய்ய போறோம். அதனால இதே கன்சிஸ்டன்சில மாவு இருந்தா கரெக்டா இருக்கும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டேன். அரைச்ச மாவை ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாங்க. ஒரு நைட் ஃபுல்லா விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு மாவு நல்லா புளிச்சு வந்துடும். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்க, நான் ஒரு 8 மணி நேரம் போல மாவை புளிக்க விட்டுருந்தேன். மாவு நல்லா புளிச்சு இந்த அளவுக்கு உப்பி வந்திருக்கு பாருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு புளிச்சதுக்கு அப்புறமா நீங்க தோசை ஊத்துனாதான் சூப்பரா வருங்க. நல்ல டேஸ்டாவும் இருக்கும். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். முல்பாகல் தோசை ரெடி பண்றதுக்காக கொஞ்சம் மாவை நான் தனியா ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கிறேன். மாத்திட்டு 1 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை சேர்க்கறனால தோசைக்கு நல்ல கலர் கிடைக்கும். டேஸ்ட்டும் நல்லா மைல்டான ஸ்வீட்னஸ்ல நல்லா இருக்கும். இப்போ சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம தோசை மாவு ரெடியா இருக்கு. உள்ள வைக்கிற மசாலாலாம் ரெடி பண்ணிக்கலாங்க. அடுப்புல கடாய் வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம காரப்பொடி ரெடி பண்ணணும். அதுக்காக ஒரு 10-12 பூண்டு சேர்த்துக்கலாம். நான் உரிக்காம அப்படியே சேர்த்திருக்கேன், நீங்க உரிச்சு கூட ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு சேர்த்து ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்ப பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 5-6 வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்ப நல்லா வறுத்துட்டேன். இதோடவே அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஒரு நிமிஷம் போல நல்லா கலந்துட்டேன். இதோடவே ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேங்க. பொட்டுக்கடலையையும் சேர்த்து ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறம் அரை டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்துட்டேங்க. இப்போ இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிட்டு நம்ம வறுத்திருக்கிற பொருள் எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். ஈரமில்லாத மிக்சி ஜார்ல ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம தோசைக்கு மேல போடுற காரப்பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நல்லா நைஸா அரைச்சுக்கோங்க. இந்த பொடியை நீங்க அரைச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு எப்ப வேணும்னாலும் தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். இது இருக்கட்டும். கார சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக மிக்சி ஜார்ல ஒரு பெரிய வெங்காயம், 6-7 பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்க வரமிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா காஷ்மீரி மிளகாய் இருந்தாலும் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தேவைப்பட்டா கொஞ்சமா தண்ணி சேர்த்து சட்னியை நல்லா நைஸா அரைச்சிக்கோங்க. பாருங்க, நம்ம கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அரைச்ச சட்னியை நான் இந்த பவுலுக்கு மாத்தி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம தோசையோட வச்சு சாப்பிட்ற மாதிரி தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாங்க. அரைக்கப் அளவுக்கு துருவின தேங்காவை மிக்சி ஜார்ல சேர்த்துக்கிறேன். 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை இன்ச் அளவு இஞ்சி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கலாம். நம்ம இந்த தேங்காய் சட்னியில பொட்டுக்கடலை சேர்க்க போறது கிடையாது, பிளெயினாவே தான் அரைக்க போறோம். இந்த சட்னி நம்ம தோசைக்கு சூப்பரா இருக்குங்க. இப்ப நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். நம்மளோட தேங்காய் சட்னி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இதையும் நான் ஒரு பவுலுக்கு மாத்தி வச்சுக்கிறேன். இதுக்கு தாளிப்பெல்லாம் தேவையில்லை, உங்களுக்கு வேணும்னா நீங்க ஆட் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம உள்ள வைக்கிற மசால் ரெடி பண்ணிக்கலாம். கடாயில ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, 2 வரமிளகா சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும். இப்ப நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். இப்ப நல்லா கலந்துட்டு இதோடவே நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்க வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. அதை சேர்த்துக்கலாம். நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு முழுசு முழுசா இருந்தா தோசைக்குள்ள வைக்கும் போது நல்லா இருக்காது. நீங்க துருவி கூட சேர்த்துக்கலாம். இப்ப மசிச்ச உருளைக்கிழங்க சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க.
அரை டீஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு மசாலா நல்லா கலந்து விடுங்க. ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே விட்டுட்டீங்கன்னா நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். பாருங்க, நம்ம மசால் வந்து ஒரு 2 நிமிஷம் அடுப்புலயே இருக்கு. இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு அரை லெமன் பிழிஞ்சுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம தோசை ஊத்தும் போது மசால் இன்னுமே நல்லா கெட்டியாயிருக்கும். இப்போ நல்லா கலந்துட்டேன். கடைசியா கட் பண்ணி வச்சிருக்கிற மல்லித்தலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம உள்ள வைக்கிற மசாலும் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம முல்பாகல் தோசைக்கு தேவையானதெல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. காரப்பொடி, கார சட்னி, உருளைக்கிழங்கு மசால், தேங்காய் சட்னி எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. முல்பாகல் தோசையை நம்ம சுடுறக்கு ஆயில் யூஸ் பண்ணாம இன்னைக்கு நெய் யூஸ் பண்ணி தான் செய்ய போறோங்க. நெய் யூஸ் பண்ணீங்கன்னா தான் ஒரிஜினல் டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நம்ம முல்பாகல் தோசையை ரெடி பண்ணிக்கலாங்க. முல்பாகல் தோசை ரெடி பண்றதுக்காக நான் இந்த மாதிரி ஸ்கில்லட் எடுத்திருக்கேங்க. நீங்க தோசை கல்லில் கூட முல்பாகல் தோசையை ரெடி பண்ணிக்கலாம். ஆனா இந்த மாதிரி கொஞ்சம் வளைவா இருக்கிற கடாயிலேயோ இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்கில்லட்லயோ தான் தோசை வந்து ரெடி பண்ணுவாங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வெங்காயம் ஃபுல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ நம்ம தோசை ஊத்திக்கலாங்க. 2 கரண்டி மாவு வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். தோசை வந்து மேல வந்து நல்லா ஒரு மாதிரி மொறு மொறுன்னும் நடுவுல வந்து நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குங்க. அந்த மசாலோட வச்சு சாப்பிடும் போது அட்டகாசமா இருக்கும். இப்ப தோசையை நல்லா சுத்தி விட்டுட்டேன். இந்த மாதிரி சைட்ஸ்ல எல்லாம் வர மாதிரி சுத்தி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா தாராளமா நெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரிஜினலான முல்பாகல் தோசையோட டேஸ்ட் கிடைக்கும். இப்ப நெய் ஃபுல்லா சேர்த்துட்டேன். இதுலயே தேவையான அளவுக்கு காரப்பொடி சேர்த்துக்கலாம். புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாமே கலந்துருக்கிறனால இந்த பொடியை சேர்த்து சாப்பிடும் போது டேஸ்ட் ரொம்ப அருமையா இருக்கும். இப்ப தேவையான அளவுக்கு பொடியையும் சேர்த்துட்டேன். 2 டீஸ்பூன் கார சட்னி சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃபுல்லா தேய்ச்சி விட்டுறலாம். தோசை ஃபுல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். தோசை நல்லா வெந்துருச்சு. மேல நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நீங்க பொடியையும் சேர்க்கணும், அதே போல சட்னியையும் சேர்க்கணும். அவ்வளவுதான். இப்போ நம்ம மசால் வச்சுக்கலாம். நான் ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு மசால் வந்து வச்சுக்கிறேன். மசால் இந்த மாதிரி நல்லா நைஸா ரெடி பண்ணிக்கோங்க. கொஞ்சமா துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை கொஞ்சமா சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதான். இப்ப ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணாம அப்படியே மடிச்சு எடுத்துக்கலாங்க. தோசையை வெளியே மெதுவா எடுத்துட்டு இந்த மாதிரி மடிச்சிங்கனாலே போதும். நம்ம மசால் தோசைக்கு தோசை ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணுவோம். ஆனா முல்பாகல் தோசைக்கு அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான முல்பாகல் தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்கள் தோசை கல்லுலையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பராக வரும். அவ்வளோதான், இந்த டேஸ்டியான கர்நாடகா ஸ்பெஷல் முல்பாகல் மசால் தோசையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம செஞ்சிருக்கிற கார சட்னி, மசால் காரப்பொடி, தேங்காய் சட்னி எல்லாமையும் வச்சு ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.